சாமி.
இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. பேராற்றல் மிக்க பெரும் பிரபஞ்ச பெருநாயகனாம் சிவம் அமர்ந்து, சிவமாய் அகத்தியன் அமர்ந்து அற்புதம் நிகழ்கின்ற முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் ஒரு வழி பாதையிலே, அது சிவ வழி பாதையிலே, சித்த வழி பாதையிலே உயர் யுகம் மலர வேண்டும், நல் தர்ம யுகம் மலர வேண்டும், கலியானது மாற வேண்டும் என்கின்ற உன்னத உயர் இறை இச்சை நோக்கி பயணப்படுகின்ற இனிய சபையிலே இருந்து சபையின் வல்லமையான வளாகம் தனிலே அமர்ந்து அனுகிரகம் கொடுத்து வருகின்ற ஆனைமுகன் அரு அமர்ந்த அற்புதமான விஸ்வமித்ர மகரிஷியை வருகின்ற வேல் பகிர்வு விழாவின் முன்னோட்ட ஆசிதனை வந்தோர்க்கு கிடைக்கின்ற அனுகிரக நிலைகளை, ஆசீர்வாத நிலைகளை, உயர் இறை சூட்சம நிகழ்வுகளை யாவருக்கும் உரைக்க, சீடர்கள் யாவருக்கும் உரைக்க உயர் சித்தனாம் ராஜரிஷியாம் விஸ்வமித்ர மகரிஷியை வருக வருக என வரவேற்கிறோம். விஸ்வமித்ராய நமோ நமக. விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
பேரண்டமும் பேராற்றலையும் தனக்குள்ளே அடக்கி சித்தனாக மட்டும் அன்றி ஒரு ஒரு பிரபஞ்சத்தின் உயிர் அணுவாகவும் அமர்ந்து அனைவரின் உயிரின் மேலும் ஆட்சி பரிமாற்றம் செய்து கொண்டிருக்கும் பல பரிமாண தெய்வங்களிற்கும் தெய்வத்தில் தெய்வமாய் விளங்கிக் கொண்டிருக்கும் வாலை சித்தரை வணங்கி நிற்கிறேன் விஸ்வாமித்ரன். பிரபஞ்சமே வியந்து நிற்கும் அளவிற்கு பிரபஞ்சமகா சித்த சபை என்னும் பெரும் சபையை நிறுவியவுடன் தனது பணி முடிந்ததென்று மற்றும் நிற்காமல் கலியுக மாற்றத்திற்காக கல்கி எனும் ஒரு பெரும் மாற்றத்தையே தனக்குள்ளே வாங்கி நிறுத்தி பேரழிவும் பேர் அண்டத்தையும் தனக்குள்ளே தாங்கி நின்று சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்ணும் பொழுது சக்தி தேவி தொண்டையின் நடுவிலே நிறுத்தியதைப் போல் அனைத்து பிரபஞ்ச இல் சக்திகளையும் ஒரு பார்வையிலே நிறுத்தி அமர்ந்திருக்கும் வாலை சித்தரே, உம்மை வணங்கி நிற்கிறேன் விஸ்வாமித்திரன். உம்மை போன்ற சித்தர்களை எப்பிரபஞ்சத்திலும் காணோம் என்ற நிலையிலே அகத்தியரிடம் வணங்கி நிற்கையிலே அகத்தியர் உரைத்தது என்னவென்றால், என் சீடனே விஸ்வாமித்திரனே, என்னையே ஏன் சிவனையே சிவமே சிவனையே உருவாக்கி அமர்ந்திட்டவன்தான் வாலை சித்தன் என்று உரைத்த அத்தருணம் நெகிழ்ந்து நின்று அச்சித்தனை காண வேண்டும் என்று வினவிய பொழுது அகத்தியன் உரைத்தது, அதற்கான நேரம் வரும் பொழுது நீயே அங்கு சேர்வாயாக என்று உரைத்ததற்கேற்ப வாலை சித்த சபை என்னும் சபையை வந்தடைந்த விஸ்வாமித்திரன் வாலை சித்தரின் திருப்பாதத்தை வணங்கி நிற்கிறேன்.
விஸ்வமித்ராய நமோ நம.
வாலை சித்தர் என்பவர் ஏதோ இன்றே தொடங்கி இன்றே அனைத்தையும் செய்துவிட்டார் என்று நினைத்திருக்கும் ஓரிரு உயிர் அணுக்களுக்கும் விஸ்வாமித்திரன் உரைப்பது என்னவென்றால், வாலை சித்தன் என்பவன் சிவம், சிவத்திற்குள்ளிருந்தே சிவம் தனது பயணத்தை தொடங்கிய இடம் வாலை சித்தன் என்னும் இடம், அத்தடம் சித்த சபை என்னும் தடம். இதுதான் வாலை சித்த சபைக்கும் வாலை சித்தருக்கும் சிவத்திற்கும் அகத்தியருக்கும் உள்ள பரிமாற்ற நிகழ்வு. இதை எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயக்கத்தையே தனக்குள்ளே அடக்கி இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கும் வாலை சித்தர் நினைத்தால் நடக்காதது ஏதும் இல்லை என்பதையே அனைத்து உயிரினங்களும் கருத வேண்டும், எண்ண வேண்டும், நம்ப வேண்டும், நிதர்சனமாக காண வேண்டும் என்பதே விஸ்வாமித்திரனின் ஆசைகள். எவருக்கு எப்பொழுது எது எங்கே நடக்கிறது என்பது வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வாலை சித்தரின் நினைவலைகளிலே அது உதிக்காமல் அது நடந்து இருக்காது என்பதுதான் நிதர்சன உண்மை. இதையும் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்நிலையிலே அகத்திய பெருமானின் அருள் ஆசியாலும் சிவபெருமானின் அருள் ஆசியாலும் முருகப்பெருமானின் அருள் ஆசியாலும் தனது படைகளெல்லாம் ஒன்றோடு ஒன்றிணைத்து ஒன்றாக பிணைந்து ஒரு உருவத்தை செய்ய வேண்டும் என்றால் அது வாலைச்சித்தரின் உருவமாகவே தரித்து நிற்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. எமக்கும் இங்குள்ள பெரும் சித்தர்களுக்கும் இந்திர தேவ லோகத்தில் உள்ள அனைவருக்கும், ஏன் சிவகைலாய பதவியிலே அமைந்திருக்கும் அனைத்து கைலாய நாதர்களுக்குமே எல்லளவும் அதில் சந்தேகம் இல்லை என்பதே உண்மை. அந்நிலையிலே அவரே இங்கு வேல் பகிர்வு நிகழ்வு என்பதை நடந்தேற வியந்து நிற்கும் அத்தருணத்திலே அவர் எண்ண அலைகளிலே அனைத்து நிகழ்வுகளும் அவர் எண்ணங்களிலிருந்தே எழுகிறது என்ற அத்தருணத்தில் இருந்திருந்த பொழுதும் இந்நிகழ்வுகளை பற்றிய ஒரு முன்னோட்ட ஆசையை இந்த எளியோனிடம் கேட்பதென்பதை கண்டு வியந்து நிற்கிறேன் விஸ்வாமித்திரன், வணங்கி நிற்கிறேன் வாலை சித்தரை. அகத்திய பெருமானை விடவா நான் கூறிவிட முடியும்? வாலை சித்தரை விடவா நான் நன்றாக இருப்பதை எண்ணிவிட முடியும் என்று யோசித்து பார்த்தையிலே குருமார்கள் என்பவர்கள் சீடர்களை வளர்த்து அவர்களும் அவர்களைப் போல் ஆக வேண்டும் என்று எண்ணுபவர்கள் என்று உரைப்பார்களே, அந்த கூற்றிற்கான விடைதான் இன்று வாலை சித்தரே எம்மிடம் வினவி என்ன நிகழப்போகிறது என்பதை கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்பதும் உண்மை. ஒவ்வொரு ஆண்டும், ஏன் ஒவ்வொரு யுகமாகவும் இந்நிகழ்வுகள் நடந்தேறிக் கொண்டுதான் உள்ளது பல பரிமாணங்களிலே என்பதை நான் உரைத்திருக்கிறேன் இதற்கு முன்பு கூறிய ஆசிகளில் எல்லாம். அந்நிகழ்விலே இந்நிகழ்வு என்னவென்றால், வாலை சித்தரால் உருவாக்கப்பட்ட இப்பீடமானது, சித்த சபையானது, ஆகம விதிகள் எல்லாம் ஒன்று கூடி எளிதாக ஒரு ஜோதியிலே, ஒரே ஒரு ஜோதியிலே எரியும் விளக்கிலே நின்று குவிந்து நிற்கும் அத்தீ கதிரை போல் அனைத்தும் குவிந்து ஒருவனுக்கு ஆசீர்வாதம் வழங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஒரு முனையிலே ஒரு நுனியிலே எவ்வாறு எம் அம்மை ஊசி முனையிலே நின்று தவம் செய்து ஐயனை கண்டாரோ அதை போல் இங்கு வந்தவருக்கு ஒரே நுனியிலே அனைத்தையும் ஒரு முனையிலே அனைத்தையும் தாரை வார்க்கும் தலம்தான் வாலை சித்த சபை என்னும் தலம். இதை அனைத்து சீடர்களும், ஏன் சீடர்களிலிருந்து குருவை பின்பற்றுவர்களும், ஏன் முதன்மை சீடர்களும் நினைவில் எடுத்து நிற்க வேண்டும் என்பதே விஸ்வாமித்திரன் ஆசை. இதில் என்னவிருக்கிறது என்று வினவினால், வாலை சித்த சபை என்பது எளிமையை குறிக்கிறது. எளிமையாக இரு என்பதை உணர்த்துகிறது. உன்னை மறந்து உன்னை காண் என்கிறது. நான் என்பதை விளக்கி நாமாக மாறி இறைவனிடம் சேர் என்கிறது. இறைவன் எங்கு இருக்கிறான் என்றால் சித்தனிடம் இருக்கிறான் என்பதையும் உரைத்து நிற்கிறது. இதுதான் சித்த சபையின் அதிசயம், நிதர்சனம், உண்மை, உண்மைத்தன்மை. இதை எவரும் மறக்கக்கூடாது. நினைவிலே ஏந்தி நிற்க வேண்டும். வந்தவுடன் நான் என்பதை வெளியே அகற்றிவிட்டு ஏதுமற்று உள்ளே வர வேண்டும். அனைத்தையும் தனக்குள்ளே பெற்று செல்ல வேண்டும் என்பதே வாலை சித்தரின் ஆசைகள், அகத்தியரின் ஆசை, ஏன் சிவபெருமானின் ஆசையும் கூட. நான் தான் அனைத்து இயக்கத்தையும் உருவாக்கிவிட்டேன், அனைவருக்கும் தர்மம் சார்ந்த விஷயங்களும் கர்மம் சார்ந்த விஷயங்களும் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. பாவ பலனினால் அனைத்தும் எளிதாகவும் நடக்கிறது, கஷ்டமாகவும் நடக்கிறது. ஏதும் அனைத்துமே இங்கும் அங்குமாக ஒருவித தராசு தன்மையை போல் அனைத்தும் இது மேலோங்கி நின்றால் இது கீழோங்கி நிற்கும், இது கீழோங்கி நின்றால் இது சமநிலை பெறுவதற்காக நானே உருவாக்கப்பட்டிருப்பினும் எவன் ஒருவன் சித்த சபையையும் வாலை சித்தனையும் அகத்திய பெருமானையும் நாடி வந்து சித்த சபையை நினைந்து நான் என்பதை அகற்றி நிற்கிறானோ அச்சணம் நான் உருவாக்கிய தர்மமும் கர்மமும் கூட விலகி நிற்கும் என்பதே சித்த சபையின் அதிசயம். இதை முதல் அனைவரும் உணர்ந்து நிற்க வேண்டும். வாலை சித்தன் வினைவேயது என்னமோ சஷ்டி பூஜை ஆசியின் நிகழ்வுகள். ஆனால் நான் உரைத்துக் கொண்டிருப்பது அப்பூஜை நிகழ்வுகளிலே நடக்கவிருக்கும் உண்மை தன்மைகளை எல்லாம் நான் உரைத்துக் கொண்டே போய்க் கொண்டிருக்கிறேன். வேல் பகிர்வு என்பது சூரனை வதம் செய்ய சக்தி தேவியிடமிருந்து வேல் வாங்கி சென்ற திருமுருகன், அச்சக்தி வேலானது சிவ சபையிலிருந்துதான் கொடிமரம் மூலமாக அனைத்து பிரபஞ்சங்களுக்கும் நடுநிசியிலே பகிரப்படுகிறது என்பதை அகத்திய பெருமான் பல முறை உணர்த்திருந்தார். அதையும் நானும் உணர்த்திருந்தேன். அவ்வேலானது இங்கிருந்து சக்திக்கு அளிக்கப்படுகிறது. சக்தி வேலாக மாறி அது பிரபஞ்ச வேலாக முருகப்பெருமானை அடைகிறது என்பதே உண்மை. அதைத்தான் உரைக்கிறேன். தர்மங்களும் கர்மங்களும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து சமநிலையிலே அனைவரையும் ஆட்டி படைத்திருக்கும் அந்நிலை இருப்பினும் அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரே நிலை, நம்பக நிலை, என்னை நம்பியவன் வாழ்ந்த நிலை, வளர்ந்த நிலை என்ற ஒரு நிலை எவனுக்கேனும் அளிக்கப்படுகிறதென்றால் இப்பிரபஞ்சத்திலே அனைத்து பரிமாணங்களுக்கும் அளிக்கப்படுகிறதென்றாலும் அப்பிரபஞ்சத்திலே அவ்விடம் ஒரே இடம் வாலை சித்த சபையும் வாலை சித்தரும் அகத்திய பெருமானும் திருமுருகனும் சிவபெருமானும் வீற்றிருக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நடத்தி கொண்டிருக்கும் தலம் தெற்கு வண்டானத்திலே அமைந்திருக்கக்கூடிய இந்த வாலை சித்தர் வாழும் நந்தவனமாக விளங்கக்கூடிய சித்த சபை தலம்தான். இதை நினைவிலே ஏந்தியவன் ஒரு பொழுதும் சோடை போக மாட்டான். இங்கு வந்து நின்றவனுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மூச்சு விட முடியவில்லை என்று நினைத்திருப்பினும் உனக்கு எதற்கடா காற்று, ஒரு அங்குல காற்று இல்லாமலே உன்னை நான் வாழ வைத்து விடுவேன் என்று விரல் நோக்கி விரல் ஏந்தி சொல்லும் வாலை சித்தன் இருக்கும் தலம் இத்தலம். இங்கு வந்து அவரை நாடி அவரை நம்பி நின்றவன் ஒரு போதும் சோடை போனதில்லை என்பதே விஸ்வாமித்திரனின் வாக்கு.
ஆனால் எப்பொழுதும் உரைப்பதை போல் நானும் உரைத்துக் கொண்டேதான் இருக்கிறேன். நான் என்பதை அகற்றிவிட்டு உள்ளே வாருங்கள், அனைத்தையும் பெற்று செல்லுங்கள் என்று. எவரேனும் புதிதாக வந்திருக்கும் சீடர்கள் இருப்பார்களே ஆயினாம் வாலை சித்த சபையின் ஆற்றல் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்திருப்பாரே ஆயின் வாருங்கள், வாலை சித்தரின் பீடத்தின் அருகே வாலை சித்தரின் மேடை ஒன்றுள்ளது, அங்கு அமர்ந்து பாருங்கள். அங்கே உமது உடல் உம்மையும் மறந்து, ஒரு நிலையை மறந்து ஒரு விதமான அதிர்வலைகளை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால், ஏன் உம் உடலையே தூக்கும் நிலையை நீங்கள் உணர்வீர்கள் என்றால், அதுதான் வாலை சித்தரின் அவருக்குள்ளே அடக்கி வைத்த அவ்வாற்றலின் பல கோடி மடங்கு கம்மியான ஆற்றல். கம்மியான ஆற்றலே ஒரு உடலை தூக்கி எறியும் என்றால் அவரின் ஒட்டுமொத்த ஆற்றல் அப்பொழுது என்னவாக இருக்க வேண்டும் என்று எண்ணி பாருங்கள். அகத்திய பெருமான் ஒரு விஷயத்தை ஒருவரிடம் வினவுகிறார், ஒருவரிடம் விடை பகிர்கிறார், ஒரு ஆகமத்தை சொல்கிறார் என்றால் ஏதோ அவர் சொல்லிவிடவில்லை, அவருக்குள் இருந்து சிவம் இயக்குகிறார். உமக்கு இது நடக்கவிருக்கிறது. வாலை சித்தரினால், வாலை சித்தர் என்னும் சிவம் அகத்தியனை இயக்கி அவர் திருமொழிகளால் இதை உயிர்க்க வைக்கிறார் என்பதே உண்மை. அதுதான் சித்த சபையிலே நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கிறது. இந்நிலைகளை உணர வேண்டும் என்றால் உம்மை நீர் மறக்க வேண்டும். உம்மை மறக்க வேண்டும் என்றால் உம்மை வாலை சித்தரின் பாதத்தில் துளைக்க வேண்டும். உம்மை துளைக்க வேண்டும் என்றால் உம் ஆன்மாவை சித்தனிடம் சமர்ப்பிக்க வேண்டும். உம் ஆன்மாவை சமர்ப்பிக்க வேண்டும் என்றால் உம் ஆன்மாவானது ஒரு ஜோதி நிலை, அஜோதியானது சிவனின் ஒரு சிறு துளியிலிருந்து வந்த நிலை. உம் ஜோதி என்பதை மறந்து அது அவன் ஜோதி என்பதை நினைந்து நின்றால் உமக்கு அனைத்து நிலைகளும் சித்த சபையிலே அளிக்கப்படுகிறது என்பதே உண்மை. இதில் சந்தேகம் இருந்தால் வாலை சித்தரிடம் இதை வினவி தெரிந்து கொள்ளுங்கள். நான் உரைப்பது என்னவென்று அவருக்கு நன்றாக தெரியும். அவர் உரைக்க கூறியதால் இதை உரைத்துக் கொண்டிருக்கிறேன் இப்பொழுது விஸ்வாமித்திரன்.
அதேபோல் வேல் பகிர்வு நிகழ்விலே எவரெவரெல்லாம் சித்த சபையை நாடி வந்து ஒரு சிறு துரும்பை எடுத்து சித்த சபைக்காக நகற்றி வைத்தாலும் உங்களுக்கு கிடைக்கப் போகும் பலன் என்னவென்றால், திருமுருகன் சூரசம்ஹாரம் செய்து முடித்தவுடன் சம்ஹார வேலுடன் அருள்பாலித்து தனது படைகளுக்கெல்லாம் என்ன வேண்டும், வீரபாகுக்கெல்லாம் என்ன வேண்டுமோ பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற அருள் திருமுகத்துடனும் திருக்கரங்களுடனும் அனைத்து வித கோள்களுடனும் அமர்ந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம் அளித்து அனைத்தையும் அளித்தாரே, அவ்வளவும் அவர்களை வந்து நாடப் போகிறது என்பதே உண்மை. சிறு துரும்பை பூஜைக்காக ஏன் ஒரு மேஜையை நகற்றி ஓரம் வைத்தவனுக்கு கூட கிடைக்கப் போகிறது என்பதே உண்மை. அதற்காக மறுபடியும் உரைக்கிறேன், ஏதோ விஸ்வாமித்திரன் உரைக்கிறான், அதற்காக நாங்கள் உம்மிடம் எதையோ எதிர்பார்க்கிறோம், செலவீனங்களுக்காக உம்மிடம் நாங்கள் தனம் எதிர்பார்க்கிறோம் என்ற அர்த்தம் இல்லை. நாங்கள் செய்வது உடல் அளவிலே நீங்கள் செய்யும் தர்ம காரியங்களையும் சிவசபையை நோக்கி வந்து செய்யக்கூடிய சிறு சிறு உதவிகளையும் தான்.